அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு நிறைய பேர் நிறைய பொருளை தானம் தர்றாங்க. அதுல போன பதிவுல நான் போட்டிருந்தேன், சாப்பிட்றதுனால ஏதாவது குற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி. கம்பல்சரி உண்டுங்க. ஏன்னா அவங்க எப்படி சம்பாரிச்சுட்டு வந்து நமக்கு கோவில் அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்றதும் தெரியாது, நம்ம வீட்டுல எப்படி சாப்பாடு போடுறாங்கன்றது தெரியாது. ஆனா நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம செய்யக்கூடிய குற்றங்கள்ல இருந்து விடுபட்டு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா சில பொருட்களை தானமா கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். அதுல வந்து தோஷமே இல்லாத ஒரு பொருள் என்னன்னா பாலு தான். பாலுக்கும் தண்ணிக்கும் எப்போதுமே எந்த தோஷங்களுமே கிடையாது. அப்போ இதை நம்ம எப்படி தானமா கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு திருவிழா நாட்கள்ல செய்யலாம், அல்லது தமிழ் மாச பிறப்பு சித்திரை 1, வைகாசி 1, ஆணி 1, இப்படி தமிழ் மாச பிறப்பு, வருட பிறப்பு, இந்த நாட்கள்லாம் நீங்க என்ன பண்றீங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். உங்களால முடிஞ்சா நீர் மோர், சரிங்களா? இதை நீங்க வீட்லயே தயார் பண்ணுங்க. தயவுசெய்து யாரும் கடையில வாங்காதீங்க. நீங்க அந்த நீர் மோர் செஞ்சு வெண்ணெய் எடுப்போம் பாருங்க, அந்த வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு நீங்க கொடுங்க. ஏன்னா மகாபாரத யுத்தம் நடக்கிறப்போ, அதாவது கடகத்திலையும் மகரத்திலையும் ராகு கேதை வச்சு கயிறா எடுத்து அந்த ஆழகால விஷத்தை எடுத்துட்டு இதுக்கப்புறம் தான் நமக்கு நன்மைகள் நடந்தது. அது மாதிரி நீங்க மோரை கடைஞ்சி எடுத்து வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு கொண்டே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீர்மோருக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. இது மேக்சிமம் ஆடி மாசத்துல அம்மனுக்கு கூழ் ஊத்துறப்பதான் பயன்படுத்துவாங்க. ஆனா நீங்க இதை வந்து ஒவ்வொரு மாசமும் தமிழ் மாசம் 1ஆம் தேதி போய் இதை பயன்படுத்தி பாருங்க, நல்ல மாற்றங்கள் நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாருமே பயன்படுத்தலாம். ஏன்னா சின்ன ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நிறைய பணம் செலவு பண்ணுன்ற அவசியமே இல்லை. உங்க குழந்தைங்களுக்கு இப்ப இருந்தே நீங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது பின்னாடி நாள் போக்குல நல்ல ரிசல்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வாழ்த்துக்கள்.